بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைய பாடத்தலைப்பாக பிரார்த்தனை செய்யுமிடத்தில் இரண்டு கையையும் உயர்த்தி அவ்விரண்டையும் முகத்திலே தடவுவது மார்க்கமாக்கப்பட்டுள்ளதா? குறிப்பாக கபல சலாத்தி பாதஹா, ஐங்கால தொழுகைக்கு முன்பின் சுனன் சுன்னத்தான தொழுகையை ரவாத்திபத்தான சுன்னத்துக்களை நிறைவேற்றியதற்கு பிறகு பிரார்த்தனை செய்யும் இடத்தில் இரு கையை உயர்த்தி முகத்திலே தடவுவது மார்க்கமாக்கப்பட்டுள்ளதா, நபி வழியா என்பதோடு இமாம் ஹதீப் ஜும்மா வெள்ளிக்கிழமையிலே இரண்டாவது ஹுத்பாவின் கடைசி பகுதியிலே பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இரு கையை உயர்த்தி முகத்திலே தடவிக்கொள்வது மார்க்கமாக்கப்பட்டுள்ளதா என்பது சம்பந்தமாக கணியத்துக்குரிய சகோதரர்களே, ஹாதா லைஸ மில் மஷ்ரூ, இது மார்க்கமாக்கப்பட்டது அல்ல, நபி வழியும் அல்ல. ஒரு மனிதன் தொழுகையை பூர்த்தி செய்து இரு கையை உயர்த்தி பிரார்த்திப்பது மார்க்கமாக்கப்பட்டதல்ல. ஒரு மனிதன் தொழுகையை பூர்த்தி செய்து சலாம் கொடுத்து தொழுகையை பூர்த்தி செய்து இரு கையையும் உயர்த்தி பிரார்த்தனை செய்வது மார்க்கமாக்கப்பட்டதல்ல. அதே நேரத்திலே இது அக்கான் யுரீது துவா, அவன் பிரார்த்தனை செய்ய நாடினால் விரும்பினால் நிச்சயமாக தொழுகையிலே மிக சிறப்பானதாக இருக்கும். தொழுகையிலிருந்து திரும்பியதற்கு பின்னால் பிரார்த்தனை செய்வதை விட தொழுகையிலே பிரார்த்தனை செய்வதே மிக சிறப்புக்குரியது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதன்பால் வழிகாட்டியிருக்கின்றார்கள். இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற செய்தி முஸ்லிமிலே பதிவாக இருக்கிறது. கிதாபு ஸலா, தொழுகை என்ற அத்தியாயத்திலே பாபு தஷஹுது ஃபி ஸலா, தொழுகையிலே அத்தஹியாத் ஓதுதல் என்ற பாடத்திலே இந்த ஹதீஸ் பின்வரும் ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சொன்னார்கள், தும்ம தஷஹது ஓதி முடித்ததற்கு பிறகு நீங்கள் நீங்கள் சும்ம சும்மல் தஹய்யர் மின் மசாலா மாஷா, பிறகு நீங்கள் விரும்பியவற்றை அல்லாஹ்விடம் கோரி பிரார்த்திக்கலாம், பிரார்த்தியுங்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. எப்பொழுது? சலாம் கொடுத்து பிரிவதற்கு முன்னால் தஷஹதுல் அஹீர் ஓத வேண்டியவைகள் ஓதி முடிந்ததற்கு பிறகு தேவையான விருப்பமான ஒன்றை அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே சகோதரர்களே, அவாமுன்னாஸ் பொதுவாக பொதுமக்கள், சாதாரண மக்கள் உபரியான சுன்னத்தான தொழுகைகள் தொழும்போதெல்லாம் தொழுது முடிந்ததும் அவர்களுடைய கைகளை உயர்த்தி அவர்கள் பிரார்த்தனை பிரார்த்தனையிலே ஈடுபட்டிருப்பார்கள். எந்த அளவுக்கு சொன்னால் அவர்கள் லம்மிதுஉ அதை விட்டுவிடாத அளவுக்கு நீண்ட பிரார்த்தனைகள் செய்வதை நாங்கள் பார்க்கின்றோம். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டதல்ல என்ற செய்தியோடு ரஃபுல் ஐதி வல் இமாம் யஹ்துபு யௌமுல் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை இமாம் பிரசங்கம் செய்யும் நிலையில் பிரார்த்தனை செய்தால் கையை உயர்த்துவது சம்பந்தமாக எந்தவிதமான ஆதாரங்களும் வரவில்லை. சஹாபா பெருந்தகைகள் பிஷ்ர் இப்னு மர்வான் அவர்கள் கையை உயர்த்திய போது, புதிதாக ஒரு செயலை உருவாக்கிய போது அதை சஹாபாக்கள் நிராகரித்தார்கள். ஹுத்பா பிரசங்கம் அவர் செய்கின்ற பொழுது இரு கையை உயர்த்தி அவர் பிரார்த்தனையிலே ஈடுபட்டார். ஹத்தீபாக இருந்து பிரார்த்தனையிலே ஈடுபட்டார். அதை சஹாபாக்கள் நிராகரித்தார்கள். இருந்தாலும் பிரார்த்தனையிலே மலை தேடி தொழும் தொழுகையிலே கையை உயர்த்துவது பிரார்த்திப்பது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே மலைக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இரண்டு கையை உயர்த்தி பிரார்த்தனை செய்வார்கள். வஹுவ அவர்களுமோ ஃபி ஹுத்பத்துல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய ஹுத்பா நிலையில், இது புகாரிலே பதிவு செய்யப்பட்ட சஹீஹான ஹதீஸா இருக்கும். அதே போல ரஃப அன்னாசு ஐதியஹும் மஅஹு, நபிகளாரோடு சஹாபாக்களும் அவருடைய கரங்களை உயர்த்துவார்கள் என்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது தவிர மற்றைய சந்தர்ப்பங்களிலே ஜும்மாவுடைய ஹுத்பாவிலே கேட்கப்படுகின்ற பிரார்த்தனைகளிலே கை உயர்த்துவது அவசியமாகாது என்ற செய்தியோடு வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.